நான் இப்போ இதோ இருக்கிற எனக்கு பின்னால் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் டோம் பள்ளிவாசல்களுக்கு மத்தியிலே மவுண்ட் ஒலிவ்ன்ற இடத்துல இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த மவுண்ட் ஒலிவ் மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்ற ஒரு இடம். இஸ்லாமிய மதத்தின் அடிப்படையிலும் யூத மதத்தின் அடிப்படையிலும் கிறிஸ்தவ மதத்தின் அடிப்படையிலும் இந்த மூன்று மதங்களும் முக்கிய இடமாக கருதப்படுகின்ற இந்த இடத்திலே தான் இருக்கின்றோம். இந்த இடத்திலே முஸ்லிம்களுடைய வரலாற்றை பொறுத்த மட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேராஜ் பயணத்தோடு இந்த இடம் சம்பந்தப்படுவதாக முஸ்லிம்கள் நம்பனத்திலே குறிப்பிடப்படுகின்ற ஒரு இடமாகவும் புனித இடமாகவும் முஸ்லிம்கள் நம்புகின்றனர். கிறிஸ்தவ மதத்தை பொறுத்த மட்டிலே கிறிஸ்தவர்கள் இங்கே ஈசா நபியோடு அவர் வந்து சென்ற இடம் என்ற அடிப்படையிலே இந்த இடத்தை அவர்கள் மிக புனிதமாக கருதுகின்றார்கள்.
அது மட்டுமன்றி ஈசா நபி அவர்கள் இந்த இடத்திலே தான் சிலுவையில் அறையப்பட்டார்கள் என்பது கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையாகும்.
யூதர்களை பொறுத்தமட்டிலே அவர்கள் மசையா இந்த இடத்திலே தான் மீண்டும் உயிர் தழுவார் என்று நம்புகின்றார்கள். இந்த அடிப்படையிலே தான் இந்த மூன்று மதங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் முக்கிய இடமாக இந்த முஸ்லிம்கள் இதை ஜபல் அல் ஜைத்தூன் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த இடத்தை தான் நாங்கள் பார்த்தோம். இதில் குறிப்பாக வெஸ்ட் பேங்க் பக்கம் அங்கே எனக்கு பின்னால் இருக்கின்ற அந்த பக்கமாகவும் அதற்கு பக்கத்திலே இந்த பக்கமாக வலதுகை பக்கமாக முஸ்லிம்களின் குடியேற்றம், கிறிஸ்தவர்களின் குடியேற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. வெஸ்ட் பேங்கிலே முஸ்லிம்கள் யாரும் அல்லது கிறிஸ்தவர்கள் யாருக்கும் குடியேற்றுவதற்கான அனுமதி இஸ்ரேலினால் கொடுக்கப்படவில்லை. கீழுள்ள பகுதிகளில் தான் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடங்களை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்தோம். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மவுண்ட் ஒலிவ்ன்ற பிரதேசம். ஜெருசலமில் இருக்கக்கூடிய ஆக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய இடமாகவும் மிகவும் அருள் புரந்திய இடமாக கிறிஸ்தவர்களாலேயும் முஸ்லிம்களாலேயும் குறிப்பாக யூதர்களாலேயும் பார்க்கப்படுகிற ஒரு இடம். இங்கே நீங்கள் அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஜெருசலம் அந்த பக்கமாக இருக்குது. அதுக்கு பிறகு இங்கால வெஸ்ட் ஜெருசலம். இந்த ஈஸ்ட் ஜெருசலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இஸ்ரேலியர்கள் மாத்திரம்தான் அங்கே வாழ்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த பக்கமாக வாழ்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக 1967 இவங்க குடியேறினத்துக்கு பிறகு யூதர்கள் இந்த பகுதியில் இவங்க அடக்கம் செய்கிறதுக்காக விரும்புவாங்க. அவங்களுக்கு இது அருள் செய்யப்பட்ட பூமியாக அவங்க நினைத்து இங்கே அடங்கப்படுறதுக்கு சுமார் $50,000 கட்ட வேண்டும் அவங்களுடைய ஒரு அடக்க ஸ்தலத்தை இங்கே இடம் ஒன்று எடுக்கிறதா இருந்தால். ஆகவே யாருக்கு இங்கே அடங்கலன்னு சொன்னால் ரொம்ப பெரிய பணக்காரனுக்கு தான் இங்கே சாவுக்கு பிறகு இங்கே புதையுண்டு கிடக்கலாம். இந்த இடம் யூதர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பின்னால் முஸ்லிம்களுக்கும் அங்கால சைடால் கிறிஸ்தவர்களுக்குமாக இந்த மயான இந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்குறோம். இந்த இடத்துல இருந்து பைத்துல் முகத்தஸுடைய அந்த பகுதி விளங்குது. டோம் ஆஃப் ராக்குடைய பள்ளியுடைய வியூவும் விளங்குது. அதனுடைய வாசல்கள் எல்லாமே இப்படி இருக்கிறதுனால இது ஒரு புனித தலமாக, புனித இடமாகவும் இந்த இடம் கருதப்படுறதை நாங்கள் பார்க்குறோம்.
இந்த பகுதியிலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான சஹாபியான சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடங்கப்பட்டிருக்கிறார்கள். அது பற்றிய வீடியோவை எனது அடுத்த காணொளியிலே பார்க்கலாம்.